அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம பலவிதமான மூலிகைகளை பற்றி பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மூலிகை ரொம்ப ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை பார்த்திங்க அப்படின்னா இதோட பேர் வந்து துத்தின்னு பேர். இந்த துத்தி அப்படிங்கிற மூலிகை வந்து எல்லா இடங்கள்லையும் எளிமையாக கிடைக்கக்கூடியது தான். இது வந்து உங்களுக்கு சாதாரணமாக ரோட்டு ஓரங்களில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு மூலிகை, சரிங்களா? இப்போ இதில் இரண்டு வகை இருக்குது. இது வந்து வட்ட துத்தின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ பார்த்திங்கன்னா தெரியும். இந்த பூ வந்து இந்த மாதிரி இருக்கும், நெருஞ்சி பூ மாதிரி பூ இருக்கும், மஞ்சள் கலரில். இதுதான் வந்து வட்ட துத்தி. இந்த துத்தியை நம்ம உபயோகப்படுத்திக்கணும். இன்னொரு துத்தி இருக்கும், அதில் வந்து பூவரசம் பூ மாதிரி பூ பூக்கும். அதை விட இதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. இதில் தான் மருத்துவ குணம் நிறையா இருக்குது. நம்ம இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த மூலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மூலம் அப்படிங்கிறது ஒன்பது விதமான மூலங்கள் உண்டு, நவ மூலம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஒன்பது விதமான மூலத்துக்கும் ஒரே மருந்துன்னு கேட்டிங்கன்னா இதுதான் துத்தி தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த துத்தியை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நவ மூலம் தீரும், சரியா? இது எப்படி சாப்பிடணும், இப்போ மூலவியாதி உடையவர்கள் இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா, இந்த இலைகளை மட்டுமே நாம் எடுத்து நல்லா கழுவிட்டு தொடச்சி அதுக்கப்புறம் நல்லா அரைக்கணும். அரைச்சி ஒரு கோழி குண்டு அளவு எடுத்துக்கங்க. எடுத்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு டம்ளர் எருமை மோர், எருமை மோர் கிடைச்சா ரொம்ப நல்லது. இல்லை எருமை மோர் கிடைக்காது அப்படின்னா நம்ம பசு மோரே பயன்படுத்திக்கலாம். அது மாதிரி மோர் தான் சாப்பிட்ணும். இல்லை மோர் சுத்தமாக எனக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்னால் கொஞ்சோண்டு தயிரவாது நம்ம மோர் மாதிரி அடித்து வடிகட்டி நம்ம குடிச்சிக்கணும், சரியா? இதை வந்து நம்ம ஒரு கோழி குண்டு அளவு எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு டம்ளர் மோர் சாப்பிட்டுக்கலாம். இப்படி நம்ம ஒரு அஞ்சு நாள் சாப்பிட்டா போதும். அது எப்பேற்பட்ட ஒரு மூலமாக இருந்தாலும் சரி, ஐந்தே நாட்களில் அந்த மூலத்தை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த துத்தி அப்படிங்கிற மூலிகைக்கு தான் உண்டு, சரியா? இப்போது இது வந்து நீங்கள் ஒரு அஞ்சு நாள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த அஞ்சு நாளும் கண்டிப்பாக பத்தியம் கடைபிடிக்கணும், சரிங்களா? உப்பு மட்டும்தான் சேர்த்திக்கணும் சாப்பாட்டில். அதாவது சாப்பாடு போட்டுட்டு அதோட வந்து தயிரோ மோரோ மட்டும்தான் ஊற்றி சாப்பிடணும். அதுக்கு வறுத்த உப்பு தான் சேர்த்திக்கணும். வறுத்த உப்பு மட்டும்தான் சேர்த்தணும், வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. வேணால் கடிச்சிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் வச்சுக்கலாம் ஒழிய வேறு எதையுமே சேர்த்தக்கூடாது. இப்படி தான் பத்தியமாக ஒரு ஐந்து நாள் சாப்பிட்டு வரணும். இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நவ மூலமும் ஐந்தே நாட்களில் ஆச்சரியப்படும் வகையில் நான் பல பேருக்கு கொடுத்து குணப்படுத்தியிருக்கேன் அந்த மூலிகையை. ஆனால் பச்சையாக தான் தினந்தோறும் நம்ம அரைச்சி அதை உருண்டை எடுத்து நம்ம சாப்பிடணும். இது வந்து உங்களுக்கு எல்லா இடங்களுமே எளிமையாக கிடைக்கக்கூடிய மூலிகை தான். இது ஒன்றும் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே தானாகவே வளர்ந்து வரும். இது தானாகவே யாருமே கேட்பாரற்று கிடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகையில் இப்போ நிறைய ரகசியங்கள் இருக்குது, சரிங்களா? அப்போது இந்த மூலிகையை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இலையை மட்டும் எடுத்து கோழி குண்ட அளவு அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிக்கங்க. அரைச்சி கோழி குண்ட அளவு எடுத்து நல்லா முழுங்கிட்டு ஒரு டம்ளர் மோர் சாப்பிட்டுக்கிறீங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் நான் சொன்ன மாதிரி பத்தி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா நவ மூலமும் குணமாயிரும். சில பேர்த்துக்கு இந்த சீல் மூலம் ரத்தம் மூலம் சொல்லிட்டு என்னென்னா ஆசன வாயில வந்து ரத்தம் வடியும் சீல் வடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த இலையை எடுத்து பொறிச்சிட்டு போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் ஊற்றி வதக்குங்க. வதக்கிட்டு அதை அப்படியே இளம் சூடு, ரொம்ப சூடாக வச்சு கட்டிட வேண்டாம், இளம் சூடாக இருக்கிற பக்குவத்தில் அந்த இடத்துல லேசாக வச்சு நீங்கள் நல்லா நிறைய வச்சு கட்டிட்டு, கோமணம் இருக்கு இல்லையா, கோமணம் கட்டுற மாதிரி நல்லா கட்டிக்கணும். டைட்டாக கட்டிட்டு நீங்கள் படுத்துக்கணும். படுத்துட்டு ஒரு மூணு மணி நேரம் கழித்து நீங்கள் எழுந்து அவுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சுடுதண்ணி வச்சு கழுவிக்கலாம். சரியா? இது போல் நீங்கள் செய்துட்டு வாங்க. எப்போ நீங்கள் இந்த மருந்து சாப்பிட்றீங்களோ அந்த நாட்களில் இதை எடுத்து நீங்கள் விளக்கெண்ணெயில் வதக்கி அதை நீங்கள் கட்டிக்கணும். ஆசன வாயில் நான் சொன்ன மாதிரி கோமணம் கட்டுற மாதிரி கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்தே நாட்களில் அந்த ரத்தம் மூலம் சீல் வடியக்கூடிய மூலம் இந்த ரெண்டையும் குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த மூலிகை, அதாவது துத்திங்கிற மூலிகைக்கு உண்டு. சரியா? சரி. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு கீரி பூச்சி பிடிச்சிக்கும். அது பார்த்தீங்கன்னா இப்போ பாரு ஆசன வாயை குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா விதை இருக்கும். இதில் காய் பாருங்க, இதுதான் காய், இதோட காய். இந்த காயில் இப்படி இப்போ கசக்குனீங்கன்னு வச்சுங்க, காஞ்சு போன காயை கசக்குனீங்கன்னு இதில் விதை வருங்க. இந்த விதை நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா கசக்குனீங்கன்னு வச்சுங்க, நிறைய விதை கிடைக்குது. இதில் பாருங்க, நிறைய விதை இருக்குது. இந்த விதையை பாருங்க, விதை இருக்குது பாருங்க இதில். இந்த விதை பார்த்துக்குங்க, இந்த விதை. இந்த விதையை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அனல் இருக்குது இல்லையா, கறி கறி அனலை போட்டு அதில் அந்த விதையை தூவினா புகை வரும் பாருங்க. அந்த புகையில வந்து ஆசனவாய் அப்படியே காட்டுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை காட்டுங்க. ஒரு ரெண்டு ஒரு ஒரு ரெண்டே நாளில் அவங்களுக்கு அந்த கீரி பூச்சி மலம் வழியாக வெளியேறிடும். சத்து மலம் வழியாக அது வெளியேறிடும். அவ அதுக்கப்புறம் குடைய மாட்டாங்க. சில குழந்தைங்க குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். அதுக்கு என்ன பண்ணுவான்னு இங்கிலீஷ் வைத்தியம் போய் பார்த்தா அவன் கண்ட டானிக் கொடுப்பான். அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு பதிலாக நான் சொன்ன மாதிரி இந்த விதையை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம புகை போட்டு அதை பிடிச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு அந்த ஆசன வாயில் இருக்கக்கூடிய அந்த கீரி பூச்சியானது செத்து மலம் வழியாக வெளியேறிடும். ஒரு நல்ல முறை இது. சரியா? அப்புறம் வந்து இந்த இலையோட சாறு எடுத்துக்கங்க. சாறு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துட்டு இதுக்கு சமமாக அதே ரெண்டு ஸ்பூன் அளவு நெய், சுத்தமான பசு நெய் கலந்து காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டே நாளில் உங்களுக்கு என்ன கேட்டிங்கன்னா பயங்கரமாக வயிற்று வலிச்சுட்டு பேதிக்கும் போகும். அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு வலியோட கூடிய வயிற்றுப்போக்கு உங்களுக்கு குணமாயிரும். சரி, இந்த இலையை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அந்த தண்ணி வந்து எங்கெல்லாம் உங்களுக்கு உடம்புல வந்து வீக்கம், இல்லை அடிபட்ட வீக்கம், இல்லை சாதாரணமாக இருக்கக்கூடிய வீக்கம், இல்லை வலியோடு இருக்கக்கூடிய வீக்கம், உங்கள் உடம்புல எங்கே வீக்கம் வந்தாலும் சரி, அதை அப்படியே நீங்கள் ஒத்தடம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வீக்கம் வத்திரும். அதே நேரத்தில் அந்த வலியும் குணமாயிரும். இலையில வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இலையை எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்குங்க. போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி இதை வந்து வாய்க்கு கொப்பளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈறு வீக்கம், பல்லு வலி எல்லாமே குணமாகும். இந்த பூ இருக்குது இல்லைங்களா, இந்த பூவை வந்து எடுத்துகிட்டு போய் நிழலில் உலர்த்தி இதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு சம அளவு சர்க்கரை சேர்த்தி ஒரு அரை தே அரை ஸ்பூன் அளவு காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் பாலில் சாப்பிட்ணும். சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய கபம் வெளியேறும். அப்புறம் வந்து காச நோய் குணமாகும். அப்புறம் இரைப்பிருமல் குணமாகும். ரத்த வாந்தி இருந்தாலும் குணமாகும். அப்புறம் நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டின பாருங்க அந்த விதை. அந்த விதையை வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு கிராம் அளவு எடுத்து அதே அளவு கல்கண்டு பொடி கலந்து கொஞ்சமாக தேன் ஊற்றி கலந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மேக சம்மந்தப்பட்ட நோய்கள், அதாவது உடம்பு வந்து அப்படியே கருத்து போய் ஒரு மாதிரி இருக்கும், கருமேகம்னு சொல்லுவோம், அதுக்கு வந்த கருமேகம். அப்புறம் ஒரு மாதிரி வெளிர்ன மாதிரி ஆகி எண்ணெய் வடிஞ்ச மாதிரி ஆகும், அது வெண்மேகம், அந்த மேகம். அப்புறம் மேக சூடு, உடம்புல இருக்கக்கூடிய மேக சூடு, இதெல்லாமே குணமாகும். துத்தி விதை வந்து நம்மளுக்கு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா இந்த மேக சூட்டை குணப்படுத்தும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா நாகம் அப்படின்னு சொல்கிறீங்களா, துத்தநாகம் சொல்கிறோம்ல, அந்த துத்தநாகத்தை செந்தூரம் செய்யும், பஸ்பம் செய்யும். துத்தநாக பஸ்பம், துத்தநாக செந்தூரம் செய்யக்கூடியதுக்கு இந்த இலை நமக்கு பயன்படுது. அதுக்கு அடுத்தபடியாக அந்த இலையோட சாறில் வந்து நாம் சுருக்கு கொடுத்த இலையோட சாறும் சின்ன வெங்காயம் சேர்ந்து சுருக்கு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா ரசம் கட்டும். சரி, அப்போ என்னென்னா உங்களுக்கு இந்த துத்தி அப்படிங்கிற மூலிகை வந்து முழுக்க முழுக்க மூலம் சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் நல்லா குணமாகக்கூடியது. மூலம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரே மூலிகை துத்தி தான். சரியா? சரி, நல்லது. மேலும் அடுத்த ஒரு நல்ல காணொலியில் ஒரு வேற ஒரு மூலிகையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.